திருவைைரவன்பட்டி அருள்மிகு திரு மெய்ஞானபுரீஸ்வரர் திருக்கோவிலில் மகா பைரவஷ்டமி யாகம் ஸ்பான்சர்ட் ஸ்ரீராமகிருஷ்ணா ஏஜென்சி காரைக்குடி சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூர் அருகே அமைந்துள்ள திருவைரவன் பட்டியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பாகம் பாகம்பிரியாள் அம்பாள் சமேத ஸ்ரீ திருமெய்ஞான புரீஸ்வரர் திருக்கோவிலில் பைரவஷ்டமி திருநாளை முன்னிட்டு மகாபைரவர் யாகம் நடைபெற்றது முன்னதாக மூலவர் சுவாமி அம்மன் மற்றும் பைரவர் சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தார்கள் தொடர்ந்து பைரவர் சன்னதி முன்பு பிரம்மாண்ட யாக குண்டம் அமைத்து புனித நீர் நிரப்பப்பட்ட கலசங்களை வைத்து வண்ண மலர் மாலைகள் கொண்டு சிறப்பாக அலங்கரித்தனர் பின்னர் கணபதி பூஜையுடன் யாக பூஜைகள் தொடங்கியது யாக பூஜையில் பைரவர் சுவாமி மூல மந்திரங்கள் கூறி யாக குண்டத்தில் நூற்று எட்டு மூலிகை பொருட்கள் சமர்ப்பித்து பூர்ணாகுதி அளிக்கப்பட்டன பின்னர் அலங்கரிக்கப்பட்ட கலசத்திற்கு வேத மந்திரங்கள் முடங்க கோடி தீபம் தீபம் மயில் தீபம் யானை சிங்கம் உள்ளிட்ட தீபங்கள் காண்பித்து சோடச உபச்சாரங்கள் நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முடங்க ஏகமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பைரவர் சுவாமி அம்மனை வழிபட்டனா் ಭೈರವಾದ ನಮಃ ಓಂ ಶ್ರೀ ಮೂಲಕಾಲ ಹಲೋ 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 ಆಗದ ಭಕ್ತ